வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பெரும்பாலுமே மிதுன ராசி அன்பர்கள் எங்க இருந்தாலும் சரி, எந்த திசையில இருந்தாலுமே சரி, எல்லாருமே ஒரு முறை திரும்பி பார்க்குற அளவுக்கு தான் ஒரு ஈர்ப்பு தன்மையோடு இருக்கக்கூடியவங்களா இருப்பேன்னு சொல்லலாம். மனிதர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்திங்கிறது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். திறமை பார்த்தாலும் அப்படிதான், எல்லாருமே கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றம் மட்டும் இல்லை, திறமையுமே இவங்க எல்லா வகையிலுமே ஒரு அதிர்ஷ்டம் நிறைஞ்சவங்களாகவும் திறமைசாலிகளாகவும் இருப்பாங்க. பெரும்பாலுமே ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு தீர்க்கமான அறிவு கொண்டவங்க இவங்க தான். நுண்ணிய அறிவுங்கிறது இவங்களுக்கு இருக்கும். எந்த விஷயத்தை எடுத்துட்டாலும் ஒரு 10% அளவுக்கு அதில் ஒரு நம்பிக்கை இல்லைன்னா கூட அந்த விஷயத்தை அவங்க கையில் எடுக்க மாட்டாங்க. 100% நம்பிக்கையான விஷயம்னு தெரிஞ்சால் மட்டும்தான் எந்த செயல்பாடாக இருந்தாலும் அவங்க கையில் எடுப்பாங்கன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், ஒரு தனிப்பட்ட சிறப்பான முறையில் குடும்ப வாழ்க்கையில கொண்டு வரக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். பிறவியிலேயே சாகசங்கள் விரும்பக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. திறமையான வாழ்க்கை துணையை தேடுறதா இருந்தா முதல்ல மிதுன ராசி அன்பர்களை சொல்லலானே சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்களை எங்கிருந்தாலுமே மதிப்பு தான். எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு சரியான கணிப்போட உண்மையான ஒரு ஆற்றலோட நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு புதன் பகவான் தான். புதன் பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதால என்னையோ எப்போதுமே தன்னுடைய உழைப்பால ஊர்னு நினைக்கக்கூடியவங்க, சொந்த காலை நிற்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நண்பர்கள் உறவினர்களாக இருந்தாலுமே சரி, எவ்வளோ பெரிய நெருக்கமானவங்களாக இருந்தாலுமே மற்றவங்க கிட்ட உதவின்னு போய் கேட்டு நிற்க மாட்டாங்க. எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவங்களா, ஒரு பம்பரம் மாதிரி சுத்தக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலங்கிறது சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்கள் சந்தித்த பிரச்சனையில இருந்து இனி நல்ல மாற்றம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். புத்தி சாதுரியத்தாலேயே இனி எல்லா விஷயத்தையும் ஆர்வமாக செய்ய போறீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைய போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நம்பிக்கைங்கிறது உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. ராசி அதிபதி புதனோடைய நிலையும் குடும்பத்தில் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த குழப்பம், சண்டை, சச்சரவு இது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். உறவுகள் மத்தியில் நீங்கள் இழந்த மதிப்பு மரியாதைங்கிறது தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் இந்த நேரத்தில் சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். கடன் பிரச்சனையால் ஏற்பட்டிருந்த மன கவலைங்கிறது இனி சீராக ஆரம்பிக்கும். உழைப்போட முக்கியத்துவம் நீங்கள் ரொம்பவே உணர்ந்திருக்கிறீங்க. கடின உழைப்பாலே இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் உண்டாக போகுது. நீடிச்ச பகை, வருத்தம் இது எல்லாமே மாறும். நண்பர்கள், சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த மனசாபமும் இனி மாறப்போகுதுன்னு சொல்லலாம். இனி எல்லாருமே உங்களை விரும்பி வந்து சேர போறாங்க. ஓய்வு எடுக்க நேரம் இல்லாமல் உழைச்சிட்டு வந்து உங்களுக்கு எல்லாமே இனி நல்ல மாற்றம் உண்டாக போகுது. கடன் தொல்லை ஒரு பக்கம், தொடர்ந்து சொந்த பந்த உறவுகளால் ஏற்பட்டிருந்த மனசஞ்சலம் இன்னொரு பக்கம்னு மீள முடியாத ஒரு கஷ்டத்துல இருந்திருப்பீங்க.
இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல புரிந்துணர்வு இருக்கிறதால உங்கள் வாழ்க்கையில இனி சிறப்பான காலம்னு சொல்லலாம். திருமண முயற்சி எல்லாமே இனி சிறப்பாக இருக்குது. தடைப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். கைவிட்டு போன சொத்துக்கள் எல்லாமே இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்துக்களை திரும்ப வாங்கக்கூடிய முயற்சி பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சாதகமான நேரம். அரசு சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். தொடர்ந்து நீங்கள் எல்லா விஷயத்திலும் ஆர்வத்தோடு செயல்பட்டீங்கன்னா போதும், நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடல் ரீதியாக சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படலாம். அதனால தேக ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றவங்களுக்கு கடனாக கொடுக்கறதோ நீங்கள் கடன் வாங்குறதோ வேண்டாம். குழந்தை பாக்கியத்தில் ஏற்பட்டிருந்த தடை இனி விலக ஆரம்பிக்கும். தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே விஷ்ணு பகவான் வழிபாட்டை மிதுன ராசி அன்பர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். நண்பர்கள் குடும்பத்தினரோட ஒரு நேரத்தை செலவிடக்கூடிய காலம் இந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் மலரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் நிலையிலுமே முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை அமைன்னு சொல்லலாம். தொழில் மாற்றம் எல்லாமே பெரிய வெற்றி அடையக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்தில் ஒரு குறைஞ்ச அளவு முதலீட்டை முன்ன தேர்ந்தெடுக்க பாருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருந்தாலுமே சின்ன சின்ன வாக்குவாதங்கிறது இல்லாமல் இருக்காது. விட்டு கொடுத்து போக பாருங்க. கொஞ்சம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே பொறுமை உங்களுக்கு அவசியம்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணையோட வெளியிடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில நீங்கள் சந்திச்சுட்டு வந்த இடையூறு எல்லாமே நீங்க போகுது. பொறுமையோட பல விஷயங்களை நீங்கள் தாங்கி வந்துட்டீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஆனால் மூன்றாம் நபர்களுடைய தலையீட்டை மட்டும் குடும்பத்தில் அனுமதிக்காதீங்க. உங்கள் துணையோட இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே அவங்களுடைய எண்ணத்தை நீங்கள் செயல்படுறதால நல்ல மாற்றம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் நீங்கள் குழந்தைகள் மேலே ஒரு பார்வை வச்சிருக்கிறது நல்லது. தொடர்ந்து நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சியோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலுமே இந்த நேரத்தில் ஒரு விரிவான பட்ஜெட்டுங்கிறது வேண்டாம். முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் குறைவான பட்ஜெட்டு போட்டு நீங்கள் தொழில் தொடங்குறது நல்லது. புத்திசாலித்தனமான முதலீட்டு மூலமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். நிதி நிலைமை பொறுத்த வரைக்குமாவே ஒட்டுமொத்தமாகவே இந்த காலம் சாதகமான வளர்ச்சி அமைஞ்சிருக்குது. வேலை ரீதியாகவும் முன்னேற்றகரமான காலம். நல்ல நிறுவனத்திலிருந்து வேலை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்தில் வருமான வாய்ப்பு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை கூடி வரக்கூடிய நேரம். தொழில் தொடங்கக்கூடிய எண்ணத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக தொடங்கலாம். எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் மூன்றாம் தரப்பினரோட நீங்கள் சொல்லி ஈடுபடுறதை தவிர்த்துட்டா போதும். இந்த காலம் சிறப்பான நேரம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் ஒரு சின்ன சின்ன பாதிப்பு இருக்கலாம். குறிப்பாக அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து இந்த காலத்தில் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்க பாருங்க. தொழில் ரீதியாக பொறுத்த வரைக்குமே புதிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் தேடி வரும். நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் இனி மெல்ல மெல்ல வளர தொடங்கணும்னு சொல்லலாம்.
உறவுகள் நண்பர்கள் வழியிலும் ஆதரவு கிடைக்க போகுதுன்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே சனி பகவானாலையும் நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில்காரகனாக வரக்கூடிய சனி பகவான் இனி தொழில் ஸ்தானத்தில் வரதால புதிய வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம்னு சொல்லலாம். செய்யக்கூடிய முயற்சி இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். உடம்புலையும் மனசுலையும் ஒரு புத்துணர்வு பிறக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. நேர்முறை எண்ணத்தை வளர்த்துக்கு பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். வீட்டில் சுப செலவு இந்த நேரம் அதிகரிக்கும். வீடு, மனை, ஆடை, ஆபரண சேர்க்கை கிடைக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் ஆடம்பர செலவை குறைச்சி சேமிக்கக்கூடிய முயற்சி அதிகப்படுத்துங்க. இனி வரக்கூடிய பொருளாதார நிலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு நிலையான அஸ்திவாரம் ஏற்படுத்தக்கூடிய காலம். அதனால தொடர்ந்து நீங்கள் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை அதிகப்படுத்துறது நல்லது. இது வரைக்குமே தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பாதிப்புங்கிறது ஏற்பட்டிருக்கும். இனி உங்களுக்கு தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. ஆரோக்கியத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு நீங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க இந்த வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து ஒரு முறையாவது திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தார்பரணேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்ய பாருங்க. நல்ல தீர்த்தத்துல குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். சனிக்கிழமை நாட்கள்ல சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு வர பாருங்க. வாழ்க்கையில அடுத்தடுத்து மேலான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வரக்கூடிய காலங்களில் எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலுமே தளராம சந்திச்சு வெற்றி பெற போறீங்க. பலரும் கடினமா செய்யக்கூடிய விஷயத்தை எல்லாமே உங்களால எளிதாக செஞ்சு முடிச்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அனுபவ அறிவு சிறப்பாக இருக்கிறதால ரொம்ப எளிதாக நீங்க இந்த காலத்துல சிறப்பான பலனை பெற முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி இனி செலவுங்கிறது கொஞ்சம் சுப செலவாக கூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் இது வரைக்கும் உங்கள் மேலே ஏற்பட்டிருந்த வீண் பழி எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து புகழ்பெற்ற கோவில்களுக்கு தரிசனம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்ட குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேறக்கூடிய நேரம் இந்த நேரம்னு சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறதால கடன் பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மறைமுக எதிரிகளுடைய தொல்லையினி நீங்க ஆரம்பிக்கும். ரொம்ப நாளாவே தொந்தரவு கொடுத்துட்டு வந்த ஒரு நோயிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு அமைய போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆயுள் விருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு. தொட்டது எல்லாமே இந்த நேரத்தில் நீங்க கோபப்பட்டிருப்பீங்க. இனி கோபத்தை குறைச்சிக்க பாருங்க. இனி உங்களுக்கு எல்லா வகையிலும் உறவினர்கள் நண்பர்கள் வகையில ஆதரவான பலன் கிடைக்கிறதால கோபம் தான் உங்களுக்கு இடையூறா இருக்கும். அதனால கோபத்தை தவிர்க்க பாருங்க. தொடர்ந்து இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான காலம். அதே மாதிரி இளைய சகோதரர்களுக்கு திருமண முயற்சி கைகூடி வரும். பிள்ளைகள் ஆசைப்பட்ட கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, டிராவல்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை செயல்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதிக ஆசைங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு தகுந்த முதலீடு தேர்வு செஞ்சு செய்ய பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் நீங்கள் கரராக இருக்கிறது தான் நல்லது. முடிஞ்ச வரைக்குமே ஓய்வு இல்லாமல் உழைச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேரத்தில் சரியான ஓய்வும் ஆரோக்கியமான தூக்கத்தை எடுத்துகிட்டு வந்தாவே உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பில்லைன்னு சொல்லலாம்.
வீடு சொத்து பராமரிப்பு வகையில் கொஞ்சம் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த காலத்தில் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்களுடைய தொழில் கூட்டாளிகள் தங்களுடைய பங்கை கேட்டு கொஞ்சம் தொந்தரவு செய்வாங்க. வீண் வதந்திகளையும் கிசுகிசுக்களையும் நம்ப வேண்டாம். கடின உழைப்புக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சலிச்சுக்காம எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஆர்வத்தோடு செஞ்சு முடிக்க பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்தில் உங்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கும். இருந்தாலுமே விரயங்கிறது கொஞ்சம் சின்ன சின்ன செலவு ஏற்படலாம். எதுவாக இருந்தாலும் சுப செலவாக மாற்றிக்க முயற்சி செய்யுங்க. மாணவர்களுக்கு கூட இந்த காலத்தில் சிறப்பான நேரம். எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நிறைவேறும். அதனால முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். கூடவே பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம இந்த பதிவில் பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.